ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 31வது ஸ்லோகம். யயா தர்மம் அதர்மஞ்ச காரியஞ்ச அகாரியமேவ ச அயதாவத் பிரஜானாதி புத்திஹி சா பார்த்த ராஜசி. யயா தர்மம் அதர்மஞ்ச காரியஞ்ச அகாரியமேவ ச அயதாவத் பிரஜானாதி புத்திஹி சா பார்த்த ராஜசி. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் வந்து ராஜசமான புத்தி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்லி கொடுக்குறார். அதாவது பார்த்த அப்படின்னு அர்ஜுனனை கூப்பிட்றார். போன ஸ்லோகத்துலேயும் அப்படிதான் அர்ஜுனனை கூப்பிட்டார். இந்த ஒரு 2-3 ஸ்லோகத்தில் வந்து என்ன அர்ஜுனனை பார்த்த அப்படின்னு கூப்பிட்டுட்டு தர்மம் தர்மத்தையும் அதர்மஞ்ச அதர்மத்தையும் எப்படி புரிஞ்சுக்கணும், தர்மம்னா எப்படி புரிஞ்சுக்கணும், அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, ஒரு ஃபார்மேட் இருக்குது, ஒரு புரோட்டோகால் இருக்குது. இதெல்லாம் தர்மம். முதல்ல எதெல்லாம் தர்மம்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தர்மம் எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் எப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன சாதாரண ஒரே ஒரு ட்ரையலில் சொல்கிறோம். எது தர்மம் அப்படின்னு கேட்டால், ஒரு அம்மாவுக்கு 4 குழந்தைகள் இருக்குன்னு வைங்களேன். இப்போ இந்த காலத்தில் இருக்கிறத பற்றி இல்லை, பொதுவாக பேசுறது. ஒரு அம்மாவுக்கு 4 குழந்தைகள் இருக்குது. ஒருத்தருக்கு 10 வயசு, ஒருத்தனுக்கு 15 வயசு, ஒருத்தனுக்கு 12 வயசு, ஒருத்தனுக்கு 8 வயசு, அந்த ரேஞ்சில் இருக்குது. 8லேருந்து 15 வயசுக்குள்ளே இருக்கிற இதில் 4 ஆண்பளை பசங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த 4 பேரில் யார் ஒருத்தனுக்கு உபாயமான அறிவு, அதாவது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு குறைவாக இருக்கோ அவனிடத்துல அம்மாவுக்கு கொஞ்சம் அதிகமான அன்பு இருக்கும். இது என்ன காரணம் அப்படின்னா இது தர்மம். ஏன்னு கேட்டால் பாக்கி பேர்லாம் அவனை சுயமாக யோசித்து முயற்சி பண்ணி ஒரு செய்தியை தெரிஞ்சுட்டு என்ன பண்ணிப்பான், புரிஞ்சுண்டு வேலையை பண்ணிப்பான். He will run through his shows. அவனுடைய வாழ்க்கை என்ற பயணத்தை அவனால் நடத்திட முடியும். ஆனால் கொஞ்சம் சாமர்த்தியம் குறைச்சலாக இருக்குது, விஷயங்களை சரியாக புரிஞ்சிக்க முடியல, சொன்னாலும் கேட்டுக்கிறதுக்கு மனம் ஒப்பலை அப்படின்னு சொன்னால் அனாவசியமான போட்டிக்கும் என்ன என்வி ஜலஸ் அதுக்கெல்லாம் மனசில் இடம் கொடுத்துட்றான் இந்த பையன் அப்படின்னா இவனை எப்படி நல்வழிப்படுத்துறது?
அப்படின்னு சொல்லி அவன் நல்ல வழியில் மாறி சிறப்பானவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணாதிசயங்களை எப்பொழுது கிடைக்கிறதோ அது வரைக்கும் அவனுக்கு வந்து அம்மாவோட சப்போர்ட்டு கணிசமாக இருக்கும். அப்படி அது வந்து தப்பானதுக்காக இல்லை, அந்த அம்மாவோட சப்போர்ட் கிடைக்கிறது அம்மாவை பொறுத்தன வரைக்கும் அது தர்மம். அவனுக்கும் அது தர்மத்தில் சேர்ந்தது தான். ஏன்னா அவன் சரியான இயல்பான நிலையில் என்ன தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை துவங்குவதற்கு அவன் இன்னும் தயாராக்கி கொள்ளவில்லை அது வரைக்கும். இது வந்து அம்மாவோட அன்புக்கும் நாலு அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கிற வித்தியாசங்களை பாராட்டாமல் இருப்பதுக்கு மட்டும் இல்லை, அதுபோல தான் ஒருத்தர் நன்னா சாப்பிடணும், 4 பேர் இருக்கா அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒன்று போலவே பரிமாறிட்டு எல்லாரையும் ஒழுங்காக சாப்பிட சொல்லணும். ஒருத்தனுக்கு மாற்றி போடுறது, ஒருத்தனுக்கு குறைவாக போடுறது, ஒருத்தனுக்கு சுடசாதம் போடுறது, ஒருத்தனுக்கு என்ன பழைய சாதம் போடுறது அப்படின்னு சொன்னால் அது தர்மமும் இல்லை, அது வஞ்சகத்திலையும் சேர்த்திக்க. அது மாதிரி எது ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல், எல்லாருக்கும் ஒருமை ஒன்றுபாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரே மாதிரி எல்லாரையும் சீர்தூக்கி நிலை நிறுத்தி நடத்துகிறோமோ அதெல்லாம் தர்மந்தான். அது வந்து வீட்டில் இருக்கிற வேலையை மட்டும் இல்லை, பொதுவான காரியங்களில் கூட அது தர்மந்தான். அதே மாதிரி அதர்மம் அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து மாறுபட்டது. இப்போ எல்லாருக்கும் ஆமாம் அப்படி தான் போட முடியும், ஒருத்தனுக்கு சூட சாதம் தான், ஒருத்தனுக்கு ஜில்லு சாதம் தான் கிடைக்கும், ஈர சாறு தான் சத்தனுக்கு கிடைக்கும். இது இவனோட தலைவிதி, அது அவனோட தலைவிதி. பெருமாளே சொல்கிறாருல, கர்மத்தை அனுசரிக்கணும், கர்மத்தை அனுபவிச்சு தான் களையணும்னு. இவனோட கர்மம் இவனுக்கு ஈர சாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் செய்யக்கூடிய தவறை யார் அதை என்ன பண்ணுறா, ஜஸ்டிஃபிகேஷன், அதை வந்து அதுக்காக சீர்தூக்கி பேசுகிறானோ அது செய்யக்கூடாத செயல். அது காரியாகாரம் காரியஞ்ச அதில் வருதும், தர்மம் அதர்மஞ்ச அந்த அதர்மத்திலையும் அது எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான வார்த்தை சொல்கிறார் அதில், காரியஞ்ச அகாரியம் ஏவச்ச அப்படின்னு. செய்யத்தக்க காரியம் எது, ஏதோ ஒன்று செய்யணும், எதாக இருந்தாலும் அந்த செய்யத்தக்க காரியத்தை அது வேறுபட்டு புரிஞ்சுக்கிறது, இப்படி தான் சொல்கிறா அப்படின்னு. அதே மாதிரி செய்யத்தகாத காரியம் இருக்குது, அது அப்படி இல்லையே, இது இப்படி கூட செய்யலாம் தானே, இப்படி தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி மாற்றி புரிஞ்சுக்கிறது. மாற்றி புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, அதை வந்து தப்பாக இன்டர்பிரட் பண்ணுறது. அது எடுத்து சொல்லி விரிவாக்கம் சொல்லும்பொழுது தவறான பொருள்களை சொல்வதற்கு தயங்குவதில்லை. அதாவது செய்யத்தக்க காரியத்தையும் செய்யத்தகாததையும் அயதாவது உள்ளபடி, அயதாவது உள்ளபடி அல்லாது வேறொரு கோணத்தில் அதை புரிந்து கொள்வது, அதற்காக அப்படி செயல்படுவது. அதுபோல உள்ளது ஒன்று இருக்க அது வேறொன்றாய், ஒன்று இருக்கிறதுக்கு இன்னொருத்து போல, இதை மாதிரி புரிஞ்சுக்க சொன்னால் அது போல மாற்றி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு யயா எதனால் பிரஜானாதி உணர்கிறானோ உணரப்படுகிறதோ அந்த புத்தி சா புத்தி ராஜசி, அது ராஜசமானது என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று இருக்க ஒன்று போல, இன்னும் ஒன்று சொன்னால் ஒன்று இன்னொன்று போல புரிஞ்சுக்கிறது, ஒன்று செய்ய சொன்னால் இன்னொன்று போல செய்யறது, அப்புறம் செய்ய சொல்லிட்டு அதுதானே போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கறது. இது நம்மளுக்கு இன்றைக்கி ப்ரெசன்டே சினாரியோவில் நம்மளுக்கு தெரியப்பட்ட நிறைய குழந்தைகள் இது போல் கான்வர்சேஷன், இது போல் பேச்சு வழக்கில் தான் தன்னை தயார்படுத்திக்கிறதுகள் அப்படின்னு சொன்னால் அனைவருக்கும் ராஜசமான புத்தி இருக்கிறது அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம், ஒரே வழியாக அறுதிட்டு சொல்லிடலாம். ஒன்றிருக்க வேறொன்றாக புரிந்து கொள்வது, ஒன்றிருக்க வேறொன்றாக செய்ய துணிவது, அப்புறம் ஒன்று இருக்க மற்றொன்று காரணத்தில் அதை புரிந்து கொள்வது, அதையே புரிந்து கொண்டதே சரி என்று வாதிடுவது, இவை அனைத்தும் ராஜசமான புத்தி என்று அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.